லக்கி பாஸ்கர், அதாவது பணத்தில் மிதக்கக்கூடிய ராசியாக, கேட்கும் போதெல்லாம் பணம் வருது, சம்பாதிக்கிறதெல்லாம் இனிமேல் பிரச்சனையே இல்லை. எந்த ராசி பணத்தில் அதிக புழங்கக்கூடிய ராசிகளாக இருக்க போகுது?
முதல்ல பணத்தை ரொம்ப நேசிக்கிற ராசி அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நேசிக்கிற ராசி கும்பராசி தான் சார். கும்பத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக அந்த பணம் வந்ததுன்னா அது பத்து பேருக்கு போய் சேரும் சார். அதே மாதிரி ஒரு ஜாக்பாட்டை அடிக்கணும்னு நினச்சாங்கன்னா பொறுமையாக இருந்து சக்ஸஸ் பண்ணிடுவாங்க சார். இந்த கும்பராசிக்கு தான் சார் ஃபஸ்ட்டு லக்கி பாஸ்கர். இதுக்கு காரணம் என்னென்னா அங்கே சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பார் சார். எல்லாருடைய ஆட்டத்தையும் பொறுமையாக பார்ப்பாங்க சார். டோனி எப்படி வந்து மேட்சில் லாஸ்ட்டில் வந்து நமக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாரோ அதே மாதிரி சார் ஸ்கெட்ச் போட்டு அடிப்பாங்க சார்.
அதை ஸ்கெட்சு ஸ்கெட்சு போட்டு அடிக்கிற மாதிரி சொல்றீங்க. ஆ
இது வந்து லக்கி பாஸ்கருங்கிறது ஃபஸ்ட்டு கும்பம்.
ம்
ரெண்டாவது கடகம் சார்.
ம்
அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகம் இருக்குன்னு வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, அது கடகத்துக்கு தான் நடக்கும். அவங்க என்ன தான் முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. எவனோ ஒருத்தன் விட்டு கொடுத்துருவான், அங்கே நடக்கும் இவங்களுக்கு லக்கு.
என்னோட ஃப்ரெண்ட் கும்பம், கடகம் நான். ஆனா அவங்க சொன்னது எனக்கு அந்த அளவுக்கு பெருசா ஒர்க் அவுட் ஆனது கிடையாது. அன்லக்கி பர்சன் நான் ஆக்சுவலி.
நீங்கள் கடகராசி கரெக்டு தானே? இப்போ நான் சொன்ன வார்த்தை என்ன?
ஆமா ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ் புத்தாண்டில் லக்கி பாஸ்கராக நீங்கள் வருவீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட்டுக்குள்ளே நீ கமெண்ட்டில் போடுவோமா?
சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்க
கும்பத்துக்கு இன்னொரு பாயிண்ட் சொல்லலாம். நீங்கள் வேறு இண்டஸ்ட்ரி வேறு இதுலேருந்து உங்களுக்கு சான்சஸ் ஏதாவது வர வாய்ப்பு உண்டுங்க.
இல்ல, ஆக்சுவலி கும்பம் நான் கிடையாது, என்னோட ஃப்ரெண்டு தான்.
இல்லைங்க.
சார் சொன்ன ஒரு விஷயம் கரெக்ட். ஆக்சுவலி நான் செவன்டீன் இயர்ஸ் ஆச்சு மீடியாவுக்கு வந்து. என்னோட ஃப்ரெண்ட் வந்து இப்போ பெருசா நடுவில் எந்த சீரியலுமே அவங்க பண்ணல சார். ஏதாவது ஒர்க்கிங் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில போனாங்க. ஆனா இப்போ ஒரு பெரிய ஹிட் சீரியல்ல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நானே கேட்டிருக்கேன், நான் ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், ஏதாவது ஒரு விதத்துல அது வந்து தடங்கள் ஆயிட்டே இருக்கு.
தள்ளி போயிட்டே இருக்கு.
சி அவ எதுவுமே இல்லை, அவளை வந்து க்ரூம் பண்ணிக்க மாட்டா, லைக் அழகாவே இருப்பா, ஆனா எதுக்காகவும் ஸ்டெப் கூட எடுத்து வைக்க மாட்டா, எதுவுமே கிடையாது.
மெனக்கெடல் கிடையாது.
ஜஸ்ட் லைக் that. எனக்கு குண்டா இருந்தா குண்டா இருந்தா சொல், கருப்பா இருந்தா கருப்பா இருந்தா சொல். ஆனா இப்ப ஹிட் சீரியல்ல ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்கா அவ. ஸோ அது உண்மையாவே அவங்க சொன்னது அது கரெக்ட்.
பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்குமே தங்களுடைய ராசி பலனை தெரிஞ்சுக்கிறதுல அதிக ஆர்வம் இருக்கு. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பனிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம மேஷ ராசி.
மேசராசிக்கு ரொம்ப அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய சித்திரை புத்தாண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல வருமானம் இருக்கும். இரண்டாம் இடத்து குரு பணம் இழந்திருந்தாங்கன்னா எங்கே இழந்தாங்களோ அவங்களே வந்து திருப்பி சரிப்பா ஏமாந்துட்டேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி திரும்ப கொண்டு வந்து பணத்தை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஏமார்ல இந்த படத்தை எடுத்து படத்தை எடுத்து ஷெல்ஃப் ஆயிருக்கு.
ரிலீஸ் ஆயிடுச்சா?
இல்ல, ரிலீஸ் பண்ண முடியல. அது வந்து
அந்த வெற்றி அதான் இழந்த பணம் திரும்பும்னா அந்த படம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதில் மனசை வச்சுருக்கீங்க, இந்த படம் எப்படியாவது வரணும் அப்படின்னு சொல்லி. இந்த வருஷம் உங்கள் படம் நல்ல ஹிட் ஆகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு ஒரு பேர் புகழை கௌரவத்தையும் தரும்.
thank you thank you.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா?
ஆ பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க, பரவாயில்ல, பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க உங்களுக்கு.